Welcome to Sri Indian kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு நாலஞ்சு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அதில் நிறையவே மண் கல்லாம் இருக்கும். ஒரு வாட்டி நல்லா அதை கழுவிக்கோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டியே நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் அது நல்லாவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் கழுவுறீங்களோ அவ்வளோ நல்லது. அதில் இருக்கிற கல் மண் எல்லாமே போயிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணியை மீறி அதில் நிறைய மண்ணுங்களாம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் அதை நான் ஊற வச்சிடுறேன். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ட அப்புறம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைச்சி இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு குக்கரில் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு தேவையான அளவுக்கு வெந்தயம் இது போட்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு ஒரு பத்து, இது நல்லா போட்டுக்கோங்க. இதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அளந் அரைச்சி வச்சுருக்க அந்த கருப்பு கவுனி அரிசியும் நம்ம போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு இப்போ நான் வந்து அந்த கிளாஸில் அளந்து பார்த்திங்களா, அதே கிளாஸில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து இது நம்ம ஒரு கிளாஸ் போடுறோம், இது அஞ்சு கிளாஸ் போடுறோம் தண்ணி ஊற்றுறோமேன்னு யோசிக்காதீங்க. இது நல்லாவே வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அஞ்சு கிளாஸ் தண்ணி கரெக்டாக போயிடும் இதுக்கு. அதனால தான் நம்ம அஞ்சு கிளாஸ் போட சொல்கிறோம். இதுக்கு ஓரளவுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம் விட்டுடலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கே தெரியும், மொத்த தண்ணியும் இருந்துடுச்சு. கஞ்சி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உடம்புக்கு சத்துக்கு சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.